வணக்கம் friends, welcome to Dharun Sunthar kitchen. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் எந்த வீடியோ போட்டாலும் வர்ற ஒரே கமெண்ட்டு mottai eppo போட போகிறீங்க அப்படின்னு. ஒருத்தர் சொல்லிவிட்டா அதை விட்டுறணும். அது வந்து வேணுக்குனே கேட்குறவங்க சில பேர் இருக்காங்க. டெய்லி கே டெய்லி இந்த கமெண்ட் வருதுங்க எனக்கு. ஸ்ரீன்னு ஒரு ஐடியிலேருந்து வருது, அப்புறம் தேவின்னு ஒரு ஐடி, நிறைய வருது. ஃபேக் ஐடியா உண்மையான்னு தெரியாது எனக்கு. டெய்லி இந்த கேள்வி கேட்குறாங்க. நானும் பதில் சொல்லி சொல்லி அலுத்து போயிட்டேன். சரி, இதை ஒரு வீடியோவாகவே போட்டுருவான், டார்ச்சர் பண்ணுதுங்க, சரி வீடியோவாக போட்டுருவோமேன்றதே இன்னைக்கு ஒரு வீடியோ எடுக்கிறேன். mottai ஜூலை மாதம் போட போகிறேன், அடுத்த மாதம். இன்னும் இதில் ஒரு எத்தனை நாள் இருக்குன்னு இங்கிட்ட ஒரு பத்து நாள் இருக்குது, அங்கிட்ட ஒரு பத்து நாள், ஒரு இருபது நாள் கழிச்சு தாங்க. ஓயாமல் கேட்காதீங்க. அடுத்தவங்களோட பர்சனலை நான் சரி நம்ம அதை ஒரு வீடியோவாக போட்டோம், அதுக்காக ஓயாமலாம் கேட்பீங்க. நிறைய பேர் இப்படி தெரிஞ்சுறீங்க. ஒரு நாலஞ்சு ஐடி இருக்குது, டெய்லி இதே வேலையா. அவங்க சீரியஸாக கேட்குறாங்களா, நம்மளை நம்மளை வந்து ஒரு மாதிரி வெறுப்பேற்றுறதுக்காக கேட்குறாங்களான்னு தெரியல எனக்கு. தயவு செஞ்சு ஒருத்தர் வந்து இந்த மாதிரி கேட்காதீங்க. எங்களுக்கு வந்து இந்த மாதம் இருபத்தி ஆறாந்தேதி தான் திவசம் கொடுக்க போகிறோம். ஜூலை அஞ்சாந்தேதி தான் அந்த ஒரு வருஷம் ஆகும் இறந்து. அது ஓயாமல் நீங்கள் கேட்கறதுனால அது ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுதும்பாங்கள்ல, அந்த மாதிரியே இருக்குது. அது மாதிரி mottai வந்து கோயிலுக்கு தாங்க போட போகிறேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா யூடியூப்பில் இருக்காங்க, யூடியூப் வச்சுருக்காங்க. அவங்களோட பையன் டாக்டர். அவங்க சொல்கிறது என்னென்னா, அவங்க பார்த்த அளவுக்கு கேன்சர் பேஷண்ட்டுக்கு முடி டொனேட் பண்ணுங்க பண்ணுங்கன்னு யாரும் வாண்டடாக வந்து கேட்க மாட்டாங்களாம். சரிங்களா? அது வந்து அவங்களே அப்படி அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க அப்படின்ட்டு இது ஒரு மருத்துவருடைய ஆலோசனை. உங்ககிட்ட வந்து உங்களை கம்பல் பண்ணி கொடுங்க கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா அது வந்து அவங்க வேற ஏதோ நோக்கத்துக்காக அதை கேட்குறாங்க. விக்கு செஞ்சு விற்கலாம், ஏதோ ஒன்று, அது நமக்கு தெரியாது. அது மாதிரி நிறைய பேர்த்த நான் வந்து ஆலோசனை கேட்டதில் எல்லாரும் சொல்கிறது இதுதான், வழி வழியே யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. விக்கு செஞ்சு கொடுக்கணும்னா கடையில் வாங்கி ஒரு கேன்சர் பேஷண்ட்டு எவ்வளவோ பணம் கொடுத்து செலவு பண்ணி அந்த மருத்துவம் பார்க்குறாங்கல்ல. அப்படி ம அந்த வசதி இல்லாதவங்க கூட அந்த நம்ம விக்கு வைக்கணும்னு அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இவங்க வந்து அவங்க பேரை சொல்லி இவங்க வந்து ஏதோ பண்ணுற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். சரி, நம்ம கோயிலுக்குன்னு நினச்சிட்டோம், பிள்ளைக்காக கோயிலுக்கே கொடுத்துருவோம். இது வந்து எனக்கு சாமி நம்பிக்கை தான் இருக்குங்க. சாமியை தான் நம்புகிறேன். அவங்க சாமி இல்லாமல் நம்ம இல்லை.
நம்பிக்கை இல்லாதவங்க எதாவது பண்ணிட்டு போகிறாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது. பிள்ளைகளுக்காக நான் வந்து நான் எங்கள் குடும்பம் நல்லதுக்காகவும் நான் வந்து கோயிலில் தாங்க mottai போட போகிறேன். வலங்கைமான் மாரியம்மன்னு பக்கத்துலேயே இருக்குது. ஒரு ஒரு மணி நேரம்தான், திருவாரூர் மாவட்டம். அங்கே போய் தாங்க mottai போடலான்னு இருக்கேன். மறுபடியும் மறுபடியும் எப்போ எப்போன்னு கேட்குறீங்க நிறைய பேர், கேட்காதீங்க தயவு செஞ்சு. ஜூலை மாதம் போட போகிறேன், சரிங்களா? வேறு ஏதாவது அப்புறம் யூடியூப் சம்மந்தமாக ஏதாவது கேள்விகள் இருந்தால் நேற்று கேட்டிருந்தீங்க நிறைய பேர், எத்தனை மா எத்தனை நாளில் மானிட்டேஷன் ஆச்சு அப்படின்னு. நான் முந்தி லைவ் போடுவேன். லைவ் போட்டால் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிடுவேன். நான் வந்து ஒவ்வொரு வீடியோவுக்காக போட முடியாதுல்ல, அதனால் இதில் சொல்கிறேன். எப்படி மானி எத்தனை மாதத்தில் மானிட்டேஷன் ஆச்சுன்னா எட்டு மாதத்தில் மானிட்டேஷன் ஆச்சு. எட்டு மாதம் பத்து மாதமும் ஆயிடுச்சு. அதில் ரெண்டு வாட்டி என் சேனல் லாக் ஆகி, ரெண்டு வாட்டி மூணு வாட்டி லாக் ஆயிடுச்சு. லாக் ஆகி லாக் ஆகி நான் வந்து அந்த மூணு மாதம் ஒரு வாட்டி லாக் ஆச்சுன்னா மூணு மாதம் வெயிட் பண்ணணும். மூணு மாதம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எப்படியோ அப்போயும் நான் சோர்வாகவே இல்லை. வீடியோ போட்டு போட்டு அப்படியே மானிட்டேஷன் வாங்கி வந்துட்டேன். அது வரைக்கும் சந்தோஷம். சேனல் பேரை மாற்றலாமான்னு கேட்டிங்க. மாற்றிக்கலாம். பதினாலு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி சேனல் பேரை மாற்றிக்கலாம். சேனல் என்ன பேர் வச்சுருக்கீங்களோ அதே தான் யூசர் ஐடியில் வச்சுக்கோங்க. யூசர் ஐடினா கமெண்ட் பண்ணும்போது வருதுல, அதுலேயும் சேனலில் பேர் என்ன வச்சுருக்கீங்களோ அதே இது வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அது ரிலேட்டடாக வீடியோஸ் வந்து போகும். வேறு என்ன, அவ்வளோதாங்க. mottai வந்து ஜூலை மாதம் போட போகிறேன். இதை பற்றி நிறைய பேர் நான் சப்ஸ்கிரைபருக்கு சொல்லலை, ஒரு நாலஞ்சு பேர் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்கள்ல, அவங்களுக்காக சொல்கிறேன். அழகு முக்கியம் இல்லை நமக்கு வந்து குழந்தைங்களுக்காக நான் வந்து வேண்டுதல் வச்சுருந்தேன். கவலி அடிக்குது பாருங்க, அதை நிறைவேற்ற போகிறேன். இதை வந்து ஒரு இதாக பார்க்காதீங்க. அதை வந்து நான் அசிங்கமாக நினைக்கல, என் பிள்ளைகளுக்காக நான் mottai போடுறேன், சரிங்களா? அது வந்து ஓயாமல் கேட்டு கேட்டு நம்மளே கடுப்பேற்றுற மாதிரி இருக்குது. ஓகே, இது விளக்கம் முட்டை mottai போடுறதுக்கான விளக்கம் கொடுத்துட்டேன், கேட்காதீங்க. அடுத்த மாதம் இனிமேல் இதை பற்றி mottai யை பற்றி வீடியோ போடுறதா இருந்தால் mottai போட்டுட்டு தான் போடுவேன். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.